இப்ப அதிமுகவோட கூட்டணி அப்படின்ற காய்கள் நகர்த்தப்படுது. எப்படி பாக்குறீங்க?
பார்ப்போம், அவங்க காயில நகர்த்தி இருக்காங்களே, ஒருவேளை பிஜேபியும் ஏடிஎம்கே ஒன்றா சேரலாம்.
அது அதிமுக நல்லதுன்னு நினைக்கிறீங்களா?
அது நல்லதா கெட்டதா எனக்கு தெரியாது.
இல்ல ஒன்றுபட்ட அதிமுக வரணும் அப்படின்னு சிலர் குரல் எழுப்புறாங்க.
அந்த ஒன்றுபட்ட அதிமுக தான் வரும்ன்றது, ஒன்றுபட்டுட்டா அதிமுக வந்துடும். அதில் எனக்கு நம்பிக்கை இருக்குது.
இல்ல ஆனா எடப்பாடி துரோகிகள்னு சில பேர் சொல்றாருல்ல.
அவர் சொல்கிறாருங்க, அதான் அப்போ அவருக்கு அது ஃபீல் ஆகிருக்காரு. அவர் அதிலே ஊறுறதுனால அவருக்கு தெரியும், எங்களுக்கு என்ன தெரியும்? நான் கட்சியை நடத்துகிறேன். நான்
இல்ல நீங்க அதிமுகல இருந்தவர்.
இருந்தவர்ன்றது வேறங்க. கேட்டகரி நீங்கள் பிரிச்சுக்கணும். ஜெயலலிதாமா வேற, அது கீழே இருக்கிற மினிஸ்டர்ஸ் வேற, அப்புறம் எம்எல்ஏஸ் வேற. நான்லாம் வந்து மேடை பேச்சாளர், நான் வேற. என்னுடைய பழக்க வழக்கம் என்னை பற்றி அவங்க பேசுனாங்கன்னா மீட்டிங் எப்படி நடந்ததுன்னு தான் கேட்பாங்க. அதுக்கு மேலே கேட்க மாட்டாங்களே.
இல்ல நீங்க சட்டமன்ற உறுப்பினர் இருந்தீங்கல்ல.
இல்லை, சட்டமன்ற உறுப்பினர் அப்புறமா ஆகும் போது சொல்கிறேன், அதுக்கப்புறமா that is different. But ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அம்மா அதெல்லாம் கேட்க மாட்டாங்களே, என்கிட்ட கேட்க தேவையில்லை. அதுக்கு வேற ஒரு செட்டப் ஆளுங்க இருப்பாங்க. இப்போ மினிஸ்டர்ஸ் இருக்காங்க, நம்பிக்கையானவங்க இருக்காங்க மினிஸ்டர்ஸில், நம்பிக்கை இல்லாதவர்களும் இருக்காங்க. அதெல்லாம் இருக்குது, அவங்களுக்கு தெரியும், தலைமைக்கு தெரியும்.
இப்ப அண்ணாமலையை நீங்க அருகில இருந்து பாத்தீங்களா? அவர் தலைவரா இருக்கும் பாத்தீங்க.
நான் பார்த்துருக்கேன்.
இப்ப அவருடைய தலைமை பண்பை எப்படி மதிப்பிடுறீங்க?
இல்லை, அவருடைய தலைமை பண்பு நான் மதிப்பிடுறதுக்கும் இப்போ அவரை பற்றி சொல்கிறதுக்கும் கம்ப்ளீட்டாக சேஞ்சாக இருக்குது. ஏன்னா அவர் ரொம்ப மரியாதை கொடுப்பாருங்க. இப்போ நான் வந்து சார் நான் கட்சி விட்டு போகிறேன் சார், எனக்கு வேணாம் சார், ஏன்னா I'm also tired. அப்போ உடம்பு வேறு சரியாக இல்லாமல் இருந்தது. அப்போ சொன்ன உடனே நீங்கள் எப்படி போகலாம் அதெல்லாம் ஒன்றுமே கேட்கல. சரிங்கண்ணா. பார்த்தா அடுத்தது
என்ன பிரச்சனைன்னு கேட்கலையா?
இல்லை என்ன அது கேட்டார், அதை தான் சொல்கிறேன் அவர்கிட்ட. இல்லை சார் நீங்கள் சரியாக யூஸ் பண்ண மாட்டாங்கன்னா அவருக்கு அப்போ வந்து பிடிப்பு இல்லைங்க பிஜேபி மேலே ஆளுங்களை. இப்போ அவருக்கெல்லாம் தெரியும், என்னென்ன டவுட்டு தெரியுது.